ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்க, தமிழ் ஒரு பக்கம் வந்து நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோங்க. நம்ம தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டு டுவெல் நியூ புக்கும் முடிச்சிட்டோம், சிக்ஸ் டு டுவெல் ஓல்டு புக்கும் முடிச்சிட்டோங்க. ஓகேங்களா? ஸோ அதை ரிவிஷன் பண்ண வேண்டியது உங்களோட பொறுப்பு. ஸோ ரிவிஷன் பண்ணிக்கோங்க. மறுபடியும் நம்ம போட்ட வீடியோஸ் கொஸ்டின்லாம் ஒரு டைம் பார்த்துக்கோங்க, உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், சின்ன சின்னதாக வந்து நம்ம வீடியோஸ் வந்து போட்டுட்டு இருக்கோம். அதாவது இயற்பெயர்கள், நூற்றாண்டுகள், அவங்களோட அடமொழியால் குறிக்கப்படும் நூல்கள், அடமொழியால் குறிக்கப்படும் சான்றோர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து போட்டுட்டு இருக்கோம். சரிங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அதனோட தொடர்ச்சியாக இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா போற்றப்படுபவரும் போற்றியவரும் அப்படின்றத நம்ம என்ன பண்ண போகிறோம் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போறோங்க. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து கொஸ்டின்ஸும் வந்து ஆல்ரெடி வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? வள்ளலாரை வந்து புதுநெறி கண்ட புலவர்னு சொல்லிட்டு அழைத்தவர் யார்? அதுமாதிரி சில கொஸ்டின்ஸ்லாம் வந்து இதுல என்ன பண்ணிருக்காங்க கேட்டிருக்காங்க. ஸோ ஜெயங்கொண்டாரை பரணிக்கோர் ஜெயங்கொண்டார் என அழைத்தவர் யார்? ஓகேங்களா? ஸோ கபிலரை புலனழுக்காற்ற அந்தணாளன் என அழைத்தவர் யார்? இந்த மாதிரி முத்துராமலிங்க தேவரை வந்து பார்த்தீங்கன்னா தேசியம் காத்த செம்மல் என அழைத்தவர். இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் நம்மளுக்கு ஆல்ரெடி எக்ஸாம்ல வந்து வந்திருக்குங்க. ஸோ அந்த மாதிரி இதான் நம்ம என்ன பண்ண போறோம் இந்த வீடியோவில் பார்ப்போம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். சரிங்களா? சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் பார்க்கலாம் பாருங்க. பாரதியாரை தமிழ்நாட்டின் சொத்து என போற்றியவர். ஓகேங்களா? ஸோ பாரதியார் வந்து தமிழ்நாட்டின் சொத்து என போற்றியவர் யார் பார்த்தீங்கன்னா யாருங்க? ராஜாஜி. ஓகேங்களா? நீங்க அப்படியே ஆன்சர் கெஸ் பண்ணுங்க. நான் என்ன சொல்றப்ப என்ன பண்ணுங்க தெரிஞ்சுக்கங்க. தமிழ்நாட்டின் சொத்துன்னு சொல்லிட்டு ராஜாஜி யார்கிட்ட சொல்லியிருப்பாரு? காந்தி கிட்ட சொல்லியிருப்பாரு. காந்தி என்ன பண்ணியிருப்பாரு? இவர் வந்து நல்லா பாதுகாத்துங்க, இவர் வந்து இந்தியாவோட சொத்து அப்படின்னு சொல்லிட்டு காந்தி வந்து சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? அப்ப தமிழ்நாட்டின் சொத்துன்னு சொன்னவர் வந்து ராஜாஜி. அடுத்து முத்துராமலிங்க தேவரை சுத்த தியாகி என போற்றியவர். ஸோ முத்துராமலிங்க தேவரை சுத்த தியாகி என போற்றியவர் யாருங்க? தந்தை பெரியார். ஓகேங்களா? ஸோ தந்தை பெரியார் தான் வந்து முத்துராமலிங்க தேவரை வந்து சுத்த தியாகி அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்பாரு. முத்துராமலிங்க தேவரை தேசியம் காத்த செம்மல், இது ரொம்ப முக்கியங்க. இது ஆல்ரெடி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. முத்துராமலிங்க தேவரை தேசியம் காத்த செம்மல் என போற்றியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாருங்க? திருவிக்கா. ஸோ திருவிக்கா தான் முத்துராமலிங்க தேவர் என்ன பண்ணிருப்பாரு? தேசியம் காத்த செம்மல் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்பாரு. அடுத்து பாரதிதாசனுக்கு புரட்சி கவி என போற்றியவர். பாரதிதாசனை புரட்சி கவி என போற்றியவர் யாருங்க? அறிஞர் அண்ணா. ஸோ அறிஞர் அண்ணா தான் பாரதிதாசன் என்ன பண்ணிருப்பாரு? புரட்சி கவி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருப்பாரு? சொல்லியிருப்பாருங்க. அடுத்து பெரியாரை வெந்திரல் வேந்தர். பெரியார் என்ன பண்ணிருப்பாரு? வெண்திரல் வேந்தர் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன். அப்போ பெரியாரை வெண்திரல் வேந்தன் சொன்னவர் வந்து பாரதிதாசன். பாரதிதாசனை புரட்சி கவின்னு சொன்னவர் அறிஞர் அண்ணா. இது நீங்க அப்படியே நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்து கபிலரை வாய்மொழி கபிலன், இது ரொம்ப முக்கியங்க. இதுல இருந்து ஆல்ரெடி எக்ஸாம்பிள் கொஸ்டின் வந்திருக்கு. கபிலரை வாய்மொழி கபிலன் சொன்னவர் வந்து யாருங்க? நக்கீரர். ஓகேங்களா? வாய்மொழி கபிலன் சொன்னவர் வந்து நக்கீரர். கபிலரை நல்லிசை கபிலன் அப்படின்னு சொன்னவர் வந்து யாருங்க? பெருங்கன்றூர் கிழார்.
பெருங்கன்றூர் கிழார் தான் வந்து கபிலரை வந்து நல்லிசை கபிலன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. வெறுத்த கேள்வி விலங்கு புகழ் கபிலன், வெறுத்த கேள்வி விலங்கு புகழ் கபிலன் சொன்னவர் யாருங்க? இளங்கீரனார். இளங்கீரனார் தான் வந்து வெறுத்த கேள்வி விலங்கு புகழ் கபிலன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அடுத்து கபிலரை புலனொழுக்கற்ற அந்தணாளன், இது ஆல்ரெடி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஸோ மாரக்கோத்து நப்பசலையார் யாருங்க? நப்பசலையார் தான் வந்து இவரை புலனொழுக்கற்ற அந்தணாளன் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பார். அப்ப நப்பசலையார் அப்படின்றது இதுக்கான ஆன்சர். ஔவையாரை தமிழ் மகள் என போற்றியவர். ஔவையாரை தமிழ் மகள் என போற்றியவர் யாருங்க? சூப்பர், பாரதியார். சோ பாரதியார் தான் ஔவையாரை வந்து தமிழ் மகள் அப்படின்னு சொல்லிட்டு போற்றியிருப்பாரு. ஜெயங்கொண்டாரை பரணிக்கோர் ஜெயங்கொண்டார் என போற்றியவர். ஆமாங்க, இது ஆல்ரெடி எக்ஸாம் நிறைய முறை கேட்டிருக்காங்க. யாருங்க? பலபட்டடை சொக்கநாத புலவர். ஓகேங்களா? ஸோ பலபட்டடை தான் என்ன பண்ணியிருப்பாரு? பரணிக்கோர் ஜெயங்கொண்டார் சொல்லிட்டு ஜெயங்கொண்டாரை வந்து போற்றிருப்பாரு. சேக்கிழாரை தொண்டர் சீர் பரவுவார், இதுவும் ரொம்ப முக்கியங்க. சேக்கிழாரை தொண்டர் சீர் பரவுவார் உத்தம சோழ பல்லவராயன் என்னை பட்டத்தை அளித்து போற்றியவர் யாருன்னு பாருங்க. யாருங்க? இரண்டாம் குலோத்துங்க சோழன். ஏன்னா அவரோட அரசவையில் தான் அவர் அரசவை புலவராக இருந்திருப்பாரு. ஸோ இரண்டாம் குலோத்துங்க சோழன். ஓகேங்களா? இரண்டாம் குலோத்துங்க சோழன் தான் வந்து சேக்கிழாரை தொண்டர் சீர் பரவுவார் உத்தம சோழ பல்லவராயன் அப்படின்லாம் வந்து போட்டிருப்பாரு. இது ரொம்ப முக்கியம். இதுவும் ஆல்ரெடி எக்ஸாம் நிறைய முறை கேட்டிருக்காங்க. சேக்கிழாரை பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி பலவ என பாடியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாருங்க? மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். ஓகேங்களா? மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் தான் வந்து இவரை பக்தி சுவை நன்னி சொட்ட சொட்ட பாடிய கவிவளவ அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருப்பாரு, பாடியிருப்பாரு. அடுத்து இதுவும் ரொம்ப முக்கியம், இதுவும் எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. சாத்தனாரை தண்டமிழ் ஆசான் சாத்தான் நன்னூல் புலவன் என புகழ்ந்தவர் யார்? யாருங்க? சீத்தலை சாத்தனாரை வந்து தண்டமிழ் ஆசான் சாத்தான் நன்னூல் புலவன் என புகழ்ந்தவர் யாருன்னா இளங்கோவடிகள். ஸோ இளங்கோவடிகள் தான் சீத்தலை சாத்தனார் வந்து அவ்வாறு புகழ்ந்திருப்பாரு. அடுத்து திருஞான சம்பந்தரை திராவிட சிசு என பாராட்டியவர் யார்? திருஞான சம்பந்தரை திராவிட சிசு என பாராட்டியவர் ஆதிசங்கரர். ஓகேங்களா? ஆதிசங்கரர் தான் இவர் திருநா திராவிட சிசு அப்படின்னு சொல்லியிருப்பார். இது ரொம்ப முக்கியங்க. மாணிக்க வாசகரை வான்கலந்த மாணிக்க வாசகர் என போற்றியவர். மாணிக்க வாசகரை வான்கலந்த மாணிக்க வாசகர் என போற்றியவர் யாருங்க? வள்ளலார். ராமலிங்க அடிகளார்னு அழைக்கப்படக்கூடிய சரி வள்ளலார் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய ராமலிங்க அடிகளார் தான் என்ன பண்ணியிருப்பாரு? இவரை வந்து வான்கலந்த மாணிக்க வாசகர் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. திருத்தக்க தேவரை தமிழ் கவிஞருள் அரசர், இது ரொம்ப முக்கியங்க. திருத்தக்க தேவர் வந்து தமிழ் கவிஞருள் அரசர் அப்படின்னு சொல்லிட்டு புகழ்ந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜியு போப். ஓகேங்களா? ஜியு போப் தான் வந்து என்ன பண்ணியிருப்பாரு? திருத்தக்க தேவரை தமிழ் கவிஞருள் அரசர் அப்படின்னு சொல்லிட்டு போற்றிருப்பாரு. அடுத்து உலக வரலாற்றிலே மேதையான மாணிக்க வாசகரை விட புலமை, உழைப்பு, துன்பத்தை பொறுத்தல், இடையறா பக்தி ஆகியவற்றுடன் மனதை கவர்கிறவர் எவரும் இல்லை என போற்றியவர். சூப்பர், யாருங்க? இதுவும் ஜியு போப் தான். ஓகேங்களா? அப்ப த திருத்தக்க தேவரை தமிழ் கவிஞர் உள்ள அரசன் சொன்னவரும் ஜியு போப் தான். இந்த மாதிரி ஒரு மாணிக்க வாசகரை விட மனதை கவர்கிறவர் யாரும் இல்லைன்னு சொன்னவரும் யாருங்க? நம்ம ஜியு போப் தான்.
அடுத்து வள்ளலாரை ஒரு உத்தம மனிதர் போகிறார். ஓகேங்களா? வள்ளலாரை ஒரு உத்தம மனிதர் போகிறார் சொல்லுவாருங்க திகம்பர சுவாமிகள். ஸோ திகம்பர சுவாமிகள் தான் வந்து சொல்லியிருப்பாருங்க வள்ளலாரை ஒரு உத்தம மனிதர் போகிறார். திருவிக்காவின் மொழி நடை தமிழ் உலகின் மலை என போற்றியவர். இது ரொம்ப முக்கியங்க, ஓல்டு புக்கில் இருக்கும். ஓகேங்களா? பழைய புத்தகத்தில் இருக்கக்கூடிய ஒரு தகவல் தான். ஸோ திருவிக்காவை மொழிநடை தமிழ் உலகின் மலை என போற்றியவர் யாருங்க? தோப்போ மீனாட்சி சுந்தரம். ஸோ மகாவித்வான் இல்லைங்க, தோப்போ மீனாட்சி சுந்தரனார் அவர் தான் வந்து இது சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் எடுத்துக்கூட தோப்போ மீனாட்சி சுந்தரனார் தான் வந்து என்ன பண்ணியிருப்பாரு, இது வந்து சொல்லியிருப்பாரு. அடுத்து தோப்போ மீனாட்சி சுந்தரனாரை நடமாடும் பல்கலைக்கழகம் என போற்றியவர். ஸோ தோப்போ மீனாட்சி சுந்தரனாரை நடமாடும் பல்கலைக்கழகம் என போற்றியவர் யாருங்க? திருவிக்கா. திருவிக்கா தான் வேற நடமாடும் பல்கலைக்கழகம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்பாருங்க. தோப்போமியை பன்மொழி புலவர் என போற்றியவர். ஸோ தோப்போ மீனாட்சி சுந்தரனாருக்கு பன்மொழி புலவர் அப்படின்ற பட்டம் வழங்கியவர் யாருன்னா குன்றக்குடி அடிகளார். குன்றக்குடி அடிகளார் தான் அந்த பட்டத்தை வந்து வழங்கியிருப்பார். அப்ப பாருங்க, தோப்போ மீனாட்சிக்கு வந்து பார்த்தோன்னா நடமாடும் பல்கலைக்கழகம் அப்படின்னா திருவிக்கா. தோப்போ மீனாட்சி சுந்தரனாருக்கு பன்மொழி புலவர் அப்படின்ற பட்டம் வழங்க வந்து குன்றக்குடி அடிகளார். இதே பல்கலை செல்வர் தோப்போ மீனாட்சிக்கு பல்கலை செல்வர்ன்ற பட்டம் யார் கொடுத்திருப்பாருன்னா நம்ம மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் வந்து கொடுத்திருப்பாரு. அடுத்து பரிதிமாற் கலைஞரை திராவிட சாஸ்திரி என போற்றியவர். பரிதிமாற் கலைஞரை திராவிட சாஸ்திரி என போற்றியவர் சீவை தாமோதரம் பிள்ளை. யாருங்க? சீவை தாமோதரனார். ஸோ சீவை தாமோதரனார் தான் பரிதிமாற் கலைஞரை வந்து திராவிட சாஸ்திரி அப்படின்ற பட்டத்தை வந்து கொடுத்திருப்பாருங்க. நாமு வேங்கடசாமி நாட்டாருக்கு நாவலர் பட்டம் கொடுத்தது யார்? நாமு வேங்கடசாமி நாட்டாருக்கு நாவலர் பட்டம் எதுங்க? சென்னை. ஸோ சென்னை மாநகர தமிழ்ச்சங்கம், சென்னை மாகாண தமிழ்ச்சங்கம் தான் அவருக்கு என்ன பண்ணியிருக்கோம், நாவலர் பட்டம் வந்து கொடுத்திருக்கோம். அடுத்து ராபி சேதுப்பிள்ளையை சொல்லின் செல்வர் என பட்டம் அளித்தவர் யார்? ராபி சேதுப்பிள்ளைக்கு சொல்லின் செல்வர் என பட்டம் அளித்தது தருமபுரம் ஆதீனம். ஸோ தருமபுரம் ஆதீனம் தான் அவருக்கு வந்து சொல்லின் செல்வர் அப்படின்ற பட்டத்தை வந்து கொடுத்திருக்கோம். பாவனாருக்கு செந்தமிழ் ஞாயிறு, பாவனாருக்கு செந்தமிழ் ஞாயிறு என்ற பட்டம் வழங்கியவர் யாருன்னா குன்றக்குடி அடிகளார். யாருங்க? குன்றக்குடி அடிகளார் தான் அந்த பட்டத்தை வந்து வழங்கியிருப்பாருங்க. ஓகேங்களா? அப்ப ஏற்கனவே என்ன பார்த்தோம், தோப்ப மீனாட்சி சுந்தரனாருக்கு பன்மொழி புலவர் என்ற பட்டத்தை குன்றக்குடி அடிகளார் வழங்கியிருப்பார். அதே போல தேவநாய பாவாணருக்கும் செந்தமிழ் ஞாயிறு அப்படின்ற பட்டம் வந்து குன்றக்குடி அடிகளார் வழங்கியிருக்காரு. காந்திக்கு மகாத்மா என்ற பட்டம் அளித்தவர். காந்திக்கு மகாத்மா என்ற பட்டம் அளித்தவர்.
தாகூர். யாருங்க? ரவீந்திரநாத் தாகூர். ஓகேங்களா? காந்தியை காந்தியடிகள் அழைத்தவர்னா யார் வருவாருங்க? நம்ம திருவிக்கா வருவாருங்க. இதே வந்து மகாத்மா அப்படின்ற பட்டம் கொடுத்தவர் யாருன்னா ரவீந்திரநாத் தாகூர் தான் மகாத்மா அப்படின்ற பட்டம் கொடுத்திருப்பாரு. தேசிக விநாயகம் பிள்ளைக்கு கவிமணி என்ற பட்டம் கொடுத்தவர். தேசிக விநாயகம் பிள்ளைக்கு கவிமணி என்ற பட்டம் கொடுத்தவர் தமிழ்வேல் உமா மகேஸ்வரனார். யாருங்க? தமிழ்வேல் உமா மகேஸ்வரனார் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பட்டத்தை வந்து யாருக்கு கொடுத்திருப்பாரு? கவிமணிக்கு வந்து கொடுத்திருப்பாரு. ராமசாமிக்கு பெரியார் என பட்டம் அளித்தவர். இது நம்மளுக்கு தெரியும். ராமசாமிக்கு பெரியார் அப்படின்ற பட்டம் யாருங்க? டாக்டர் தர்மாம்பாள் தான் கொடுத்திருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல பெண்கள் மாநாட்டுல டாக்டர் தர்மாம்பாள் தான் வந்து பெரியாருக்கு வந்து ராமசாமிக்கு பெரியார் அப்படின்ற பட்டத்தை கொடுத்திருப்பாங்க. முடியரசனுக்கு கவியரசு என பட்டம் அளித்தவர். முடியரசனுக்கு கவியரசு என பட்டம் அளித்தவர் பாருங்க யாருங்க? குன்றக்குடி அடிகளார். அப்ப பாருங்க, குன்றக்குடி அடிகளார் ஏற்கனவே என்ன பண்ணியிருக்காரு? தோப்பு மீனாட்சி சுந்தரனாருக்கு பன்மொழி புலவர் அப்படின்ற பட்டத்தை கொடுத்திருக்காரு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா செந்தமிழ் ஞாயிறு அப்படின்ற பட்டத்தை பாவாணருக்கு கொடுத்திருக்காரு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா முடியரசனுக்கு கவியரசன் அப்படின்ற பட்டத்தை யார் கொடுத்திருக்காருன்னா இந்த குன்றக்குடி அடிகளார் தான் கொடுத்திருக்காரு. முடியரசனுக்கு திராவிட நாட்டின் வானம்பாடி, ஓகேங்களா, திராவிட நாட்டின் வானம்பாடி அழைக்கப்படுறவர் முடியரசனுங்க. அவருக்கு அந்த பட்டத்தை அழைத்தவர் யாருன்னா அண்ணா. ஓகேங்களா? அந்த பட்டத்தை அளித்தவர் யாரு? அண்ணா தான் வந்து அந்த பட்டத்தை வந்து அளிச்சிருப்பாரு. அடுத்து பாரதிதாசனை நீ மீண்டும் தோன்றிய பாரதியாடா, இது ரொம்ப முக்கியங்க, இது ஆல்ரெடி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. பாரதிதாசனை நீ மீண்டும் தோன்றிய பாரதியாடா என கூறியவர் யாருங்க? ஜீவா, தோழர் ஜீவானந்தம். ஓகேங்களா? அவர் தான் வந்து சொல்லியிருப்பாரு. அடுத்து சுரதாவை உவமைக் கவிஞர், சுரதாவை உவமைக் கவிஞர் என சிறப்பித்தவர் ஜெகசிற்பன். ஸோ ஜெகசிற்பன் தான் வந்து சுரதாவை உவமைக் கவிஞர் அப்படின்னு சிறப்பிச்சிருப்பாரு. அடுத்து சிற்பி பாலசுப்ரமணியருக்கு கவிஞர் கோ என பட்டம் அளித்தவர், இதுவும் குன்றக்குடி அடிகளார். குன்றக்குடி அடிகளார் தான் கவிஞர் கோ அப்படின்ற பட்டத்தை வந்து வழங்கியிருப்பாருங்க. அடுத்து மூவலூர் ராமாமிர்தத்தை தமிழகத்தின் அன்னி பெசன்ட், இது ரொம்ப முக்கியங்க. மூவலூர் ராமாமிர்தத்தை தமிழகத்தின் அன்னி பெசன்ட் அப்படின்னு அழைத்தவர் வந்து அண்ணா. அஞ்சலை அம்மாளை தென்னாட்டின் ஜான்சிராணி, அஞ்சலை அம்மாளை தென்னாட்டின் ஜான்சிராணி அழைத்தவர் வந்து காந்தி, காந்தியடிகள் தான் அடிச்சிருப்பாரு. அசலாம்பிகை அம்மையாரை இக்கால ஔவையார், அசலாம்பிகை அம்மையாரை இக்கால ஔவையார்னு சொன்னவர் வந்து திருவிக்கா. அப்ப பாருங்க, இதுல ரெண்டு கொஸ்டின் இருக்குதுங்க. இக்கால ஔவையார் யாருன்னு கேட்கலாம், தென்னாட்டின் ஜான்சி ராணி யாருன்னு கேட்கலாம், இப்படியும் கொஸ்டின் கேட்கலாம். அப்படி பட்டம் கொடுத்தவங்க யாருன்னு கொஸ்டின் கேட்கலாம். ஓகேங்களா? அப்ப அசலாம்பிகை அம்மையாரை இவ்வா இக்கால ஔவையார்னு சொன்னவர் வந்து திருவிக்கா. பாரதியாரை செந்தமிழ் தேனி, பாரதியாரை செந்தமிழ் தேனி, சிந்துக்கு தந்தை எல்லாமே யார் தான் சொல்லியிருப்பாருன்னா பாரதிதாசன். ஓகேங்களா? பாரதிதாசன் தான் வந்து பாரதியார் வந்து இதெல்லாம் புகழ்ந்திருப்பாரு.
அடுத்து நான் மறுபடியும் பிறந்தால் ஒரு தென்னிந்திய தமிழனாக பிறக்க வேண்டும் என நேதாஜி கூறியதாக கூறியவர். ஸோ நான் மறுபடியும் பிறந்தா என்ன பண்ணணும்? தென்னிந்திய தமிழனாக தான் பிறக்கணும் நேதாஜி சொன்னதா சொன்னவர் யாருன்னா முத்துராமலிங்க தேவர். ஓகேங்களா? முத்துராமலிங்க தேவர் தான் வந்து சொல்லியிருப்பார். எம் எஸ் சுப்புலட்சுமியை இசை பேரரசி என போற்றியவர். எம் எஸ் சுப்புலட்சுமி வந்து இசை பேரரசி என போற்றியவர் ஜவஹர்லால் நேரு. ஜவஹர்லால் நேரு தான் போற்றியிருப்பாருங்க. அடுத்து உலகமே வறுமை உற்றாலும் கொடுப்பவன் அதியன் என போற்றியவர். உலகமே வறுமை உற்றாலும் கொடுப்பவன் அதியன் என போற்றியவர் யாருங்க? ஔவையார். ஏன்னா ஔவையார் தான் அதியன்னாலே ஔவையார் தான் வருவாங்க. ஔவையார் தான் இதுக்கான ஆன்சர். மறைமலை ஒரு பெரும் அறிவு கடல், தமிழ் நிலவு என போற்றியவர். மறைமலை அடிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிவு கடல், தமிழ் நிலவு என போற்றியவர். சூப்பர். யாருங்க? திருவிக்கா. இதுக்கான ஆன்சர் திருவிக்கா. திருவள்ளுவரை உலக புலவர் என போற்றியவர். திருவள்ளுவரை உலக புலவர் என போற்றியவர். சூப்பர். யாருங்க? G U Pope. G U Pope தான் என்ன பண்ணியிருப்பார்? திருவள்ளுவரை வந்து உலக புலவர் அப்படின்னு போட்டிருப்பாருங்க. முத்துராமலிங்க தேவர் பேச தொடங்கியதும் சிங்கத்தின் முழக்கம் போல இருந்தது என போற்றியவர். ஸோ முத்துராமலிங்க பேச தொடங்கியதும் ஒரு சிங்கம் வந்து முழகனா போல இருந்ததுன்னு சொன்னவர் யாருங்க? அண்ணா. அண்ணா தான் சொல்லியிருப்பாரு. வள்ளலாரை புதுநெறி கண்ட புலவர் என போற்றியவர். வள்ளலாரை புதுநெறி கண்ட புலவர் என போற்றியவர் யாருங்க? சூப்பர். பாரதியார். பாரதியார் தான் வள்ளலாரை புதுநெறி கண்ட புலவர் அப்படின்னு போட்டிருப்பாரு. வள்ளுவனை பெற்றதால் பெற்றது புகழ் வையகமே. வள்ளுவனை பெற்றதால் பெற்றது புகழ் வையகமே அப்படின்னு. வையகம்னே யார் வருவார்? பாரதி தாசன் வருவாருங்க. பாரதி தாசன். வள்ளுவன் தன்னை உலகினிக்கே தந்து வான் புகழ் கொண்ட தமிழ்நாடுனா யார் வருவார்? பாரதியார். பாரதியார் வருவார். அடுத்து மதன் மோகன் மாளவியாவின் ஆங்கில பேச்சு வெள்ளியை போல் ஒளிவிட்டாலும் அவரின் தாய்மொழி பேச்சு தங்கத்தை போல் ஒளி வீசுகிறது. இது யாருங்க? காந்தி வந்து சொல்லியிருப்பாருங்க. இது காந்தி. மதன் மோகன் மாளவியாவின் ஆங்கில பேச்சு வெள்ளியை போல் ஒளிவிட்டாலும் அவரின் தாய்மொழி பேச்சு தங்கத்தை போல ஒளி வீசுகிறது காந்தி. ஆயலராக இல்லாவிட்டாலும் ராமானுஜம் ஒரு ஜாகோபி. சோ ஆயலராக இல்லாவிட்டாலும் ராமானுஜம் ஒரு ஜாகோபி என சொன்னவர் யாருங்க? Little hood. Little hood அப்படின்றதாங்க இதுக்கான ஆன்சர். அடுத்து கணித திறமையால் விஞ்ஞான உலகினை பிரமிக்க செய்து வரலாற்றில் இடம் பிடித்த பிறவி கணித மேதை என கூறியவர். ராமானுஜத்தை வந்து கணித திறமையால வந்து விஞ்ஞான உலகத்தையே வந்து பிரமிக்க செய்தவர் சொன்னவர் யாருங்க? இந்திரா காந்தி. ஓகேங்களா? இது இந்திரா காந்தி தான் வந்து சொல்லியிருப்பாங்க, இந்திரா காந்தி. அடுத்து வீரமாமுனிவர் தமிழ் முனிவர்களில் ஒருவராக விளங்குகிறார். இது ரொம்ப முக்கியங்க. வீரமாமுனிவர் தமிழ் முனிவர்களில் ஒருவராக விளங்குகிறார்னு சொன்னவர் யாருங்க? ராபி சேது பிள்ளை. ராபி சேது பிள்ளை தான் வந்து சொல்லியிருப்பாரு. அடுத்து ஆறுமுக நாவலரை வசன கட வசன நடை கைவந்த வல்லாளர் என புகழ்ந்தவர். ஆறுமுக நாவலரை வசன நடை கைவந்த வல்லாளர் என புகழ்ந்தவர் யாருன்னா பரிதிமாற் கலைஞர். யாருங்க? பரிதிமாற் கலைஞர் தான் புகழ்ந்திருப்பாரு. அடுத்து ஆனந்தரங்கர் நேரில் கண்டும் கேட்டதும் சித்திரகுப்தனை போல் ஒன்று விடாமல் குறித்து வைத்துள்ளார் என புகழ்ந்தவர். ஸோ ஆனந்தரங்கர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் கண்டது கேட்டது எல்லாமே சித்திரகுப்தன் போல ஒன்று விடாமல் குறிச்சு வச்சுக்கிறார் சொன்னவர் வாவேசு ஐயர். ஓகேங்களா? வாவேசு.
அடுத்து தென்னாப்பிரிக்க வரலாற்றில் வள்ளியம்மன் புகழ் என்றும் நிலைத்திருக்கும் என போற்றியவர் யாருங்க? காந்தி. ஸோ தென்னாப்பிரிக்க சத்தியாகிரகம் அப்படின்ற நூலை தான் வந்து என்ன பண்ணியிருப்பாரு, இது வந்து வள்ளியம்மையை பத்தி பேசியிருப்பாரு. பாட்டுக்குரு புலவன் பாரதி, பாட்டுக்குரு புலவன் பாரதி என புகழ்ந்தவர் யாருங்க? கவிமணி. ஸோ பாட்டுக்கு ஒரு புலவன் பாரதி அப்படின்னு புகழ்ந்தவர் வந்து கவிமணி. யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் வள்ளுவனை போல் பூமிகளில் எங்குமே பிறந்ததில்லை என போற்றியவர் யார்? இதுக்கான ஆன்சர் வந்து நீங்க கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. ஓகேங்களா? யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் வள்ளுவனை போல் பூமிதனில் எங்குமே பிறந்ததில்லை என போற்றியவர் யார் அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. இதுக்கான ஆன்சர் வந்து நீங்க கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. ஓகேங்களா? சரிங்க, இப்போ நம்ம வேகமா ஒரு ரிவிஷன் மட்டும் பண்ணிடலாம். ஸோ உங்களுக்கு அது இன்னும் கொஞ்சம் அப்படியே மனசுல உட்காரும். ஸோ முத்துராம் சாரி பாரதியார் தமிழ்நாட்டின் சொத்து என்ன சொன்னவர் வந்து ராஜாஜி. முத்துராமலிங்க தேவரை சுத்த தியாகி அப்படின்னு சொன்னவர் வந்து பெரியார். முத்துராமலிங்க தேவரை தேசியம் காத்த செம்மல்னு சொன்னவர் வந்து திருவிக்கா. பாரதிதாசனுக்கு புரட்சி கவி அப்படின்ற பட்டம் கொடுத்தவர் வந்து அறிஞர் அண்ணா. அடுத்து பெரியாரை வெந்திரல் வேந்தன் சொன்னவர் பாரதிதாசன். கபிலரை வாய்மொழி கபிலன் நக்கீரர். நல்லிசை கபிலன் அப்படின்னா பெருங்குன்றூர் கிழார். விருத்தை கேள்வி விலங்கு புகழ் கபிலன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா யாருங்க? இளங்கீரனார். புலனொழுக்கற்ற அந்தநாளன் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ம நப்பசலையார். ஔவையாரை தமிழ் மகன் சொன்னவர் வந்து பார்த்தீங்கன்னா பாரதியார். ஜெய பரணிக்கோர் ஜெயங்கொண்டார் சொல்லிட்டு ஜெயங்கொண்டார் புகழ்ந்தவர் பலபட்டடை. சேக்கிழாரை தொண்டர் சீர் பழவார் உத்தம சோழ பல்லவராயன் சொன்னவர் இரண்டாம் குலோத்துங்க சோழன். சேக்கிழாரை பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவிவளவன் சொன்னவர் மகாவித்துவான். ச சாத்தனாரை தண்டமிழ் ஆசான் சாத்தான் நன்னூல் புலவன் சொன்னவர் இருந்து இளங்கோவடிகள். திருஞான சம்பந்தரை திராவிட சிசுனா ஆதிசங்கரர். மாணிக்க வாசகரை வான் கலந்த மாணிக்க வாசகர் அப்படின்னா ராமலிங்க அடிகளார். திருத்தக்க தேவரை தமிழ் கவிஞருள் அரசன் சொன்னவர் ஜி யு போப். ஸோ உலக வரலாற்றிலே மேதையான மாணிக்க வாசகரை விட யாருமே இல்லைன்னு சொன்னவர் வந்து பார்த்தீங்கன்னா ஜி யு போப். வள்ளலாரை ஒரு உத்தம மனிதர் சொன்னவர் திகம்பர சுவாமிகள். திருவிக்காவின் மொழிநடை தமிழ் உலகின் மலை என போற்றியவர். ஸோ திருவிக்காவோட அந்த உரைநடை தமிழ் உலகோட ஒரு மலைன்னு சொன்னவர் தோப்பி மீனாட்சி சுந்தரனார். தோப்பி மீனாட்சி சுந்தரனாரை நடமாடும் பல்கலைக்கழகம் சொன்னவர் வந்து திருவிக்கா. தோப்பி மீனாயை பன்மொழி புலவர் அப்படின்னு சொன்னவர் வந்து பார்த்தீங்கன்னா குன்றக்குடி அடிகளார். பரிதிமாற் கலைஞரை திராவிட சாஸ்திரி என அழைத்தவர் யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சி வை தாமோதரனார். நாமு வேங்கடசாமிக்கு நாவலர் பட்டம் வந்து சென்னை தமிழ்ச்சங்கம் கொடுத்துருக்கோம். ராவி சேது பிள்ளைக்கு சொல்லின் செல்வர் அப்படின்ற பட்டம் வந்து பார்த்தீங்கன்னா யார் கொடுத்துருப்பாங்க? தருமபுரம் ஆதீனம் வந்து கொடுத்துருக்கோம். காந்திக்கு மகாத்மா அப்படின்றத தாகூர் கொடுத்திருப்பாரு. தேசிக விநாயகம் பிள்ளைக்கு கவிமணி அப்படின்றது தமிழ்வேல் உமா மகேஸ்வரனார். ராமசாமிக்கு பெரியார் டாக்டர் தர்மாம்பாள். முடியரசனுக்கு கவியரசு முடியரசனுக்கு கவியரசு என்ற பட்டம் வழங்கியவர் குன்றக்குடி அடிகளார். பாரதிதாசனை சாரி முடியரசனுக்கு திராவிட நாட்டின் வானம்பாடி அப்படின்னு சொன்னவர் வந்து அண்ணா. பாரதிதாசனை நீ மீண்டும் தோன்றிய பாரதியாடான்னு சொன்னவர் வந்து தோழர் ஜீவா. சுரதாவி ஓமை கவிஞர் அப்படின்னு சொன்னவர் வந்து ஜெகத்சிற்பன். சிற்பி பாலசுப்ரமணியனுக்கு கவிக்கோ அதுவும் குன்றக்குடி அடிகளார். தமிழகத்தின் அன்னி பெசன்ட் அப்படின்னு மூவலூரை அழைத்தவர் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா. தென்னாட்டின் ஜான்சிராணி என அஞ்சலை அம்மாளை அழைத்தவர் வந்து காந்தியடிகள். இக்கால ஔவையார்னு சொல்லிட்டு அசலாம்பிகை அம்மையாரை அழைத்தவர் வந்து திருவிக்கா.
பாரதியாரை செந்தமிழ் தேனி என போற்றியவர் வந்து பார்த்தீங்கன்னா யாருன்னா பாரதிதாசன். நான் மறுபடியும் பிறந்தால் ஒரு தென்னிந்திய தமிழனாக பிறக்க வேண்டும் என நேதாஜியிடம் கூறிய கூறியது வந்து நேதாஜியிடம் நேதாஜி யாரிடம் கூறினா சொன்னாருன்னா தேவர் சொல்லியிருப்பாரு. எம் எஸ் சுப்புலட்சுமியை இசை பேரரசின்னு சொன்னவர் வந்து ஜவஹர்லால் நேரு. உலகமே வருண் கொடுப்பவன் அதியன் சொன்னவர் ஔவையார். மறைமலை ஒரு பெரும் அறிவு கடல், அவர் தமிழ் தமிழ் நிலவு என சொன்னவர் வந்து திருவிகா. திருவள்ளுவர் உலக புலவர் என சொன்னவர் ஜி போப். முத்துராமலிங்க தேவர் பேச தொடங்கியதும் சிங்கம் முழங்கியது போல் இருந்ததுன்னு சொன்னவர் அண்ணா. வள்ளலாரை புதுநெறி கண்ட புலவன் சொன்னவர் பாரதியார். வள்ளுவனை பெற்றதால் பெட்டது புகழ் வையகமே பாரதிதாசன். வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்த வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு பாரதியார். மதன்மோகன் மாளவியாவின் ஆங்கில பேச்சு வெள்ளியை போல் மின்னினாலும் சொன்னவர் காந்தியடிகள். ஆயலராக இல்லாவிட்டாலும் ராமானுஜம் ஒரு ஜாகோபி லிட்டில் வுட். கணித திறமையால் விஞ்ஞான உலகினை பிரமிக்க செய்து தனித்த இடம் பிடித்தவன் சொன்னவர் இந்திரா காந்தி. வீரமாமுனிவர் தமிழ் முனிவர்களில் ஒருவராக விளங்குகிறார் சொன்னவர் ராபி சேதுப்பிள்ளை. ஆறுமுக நாவலரை வசன நடை கை வந்த வல்லாளன் சொன்னவர் வந்து பார்த்தீங்கன்னா பரிதிமாற் கலைஞர். ஆனந்தரங்க நேரில் கண்டதும் கேட்டதும் சித்திரகுப்தனை போல் ஒன்று விடாமல் குறித்து வைத்துள்ளார் சொன்னவர் வாவேசு ஐயர். தென்னாப்பிரிக்க வரலாற்றில் வள்ளியம்மையின் புகழ் என்றும் நிலைத்திருக்கும் சொன்னவர் காந்தியடிகள் தென்னாப்பிரிக்க சத்தியாகிரகத்தில் சொல்லியிருப்பாரு. பாட்டுக்கோர் புலவன் பாரதி என போற்றியவர் வந்து பார்த்தீங்கன்னா கவிமணி. யாமறிந்த புலவரே கம்பனை போல் வள்ளுவனை போல். இந்த கேள்விக்கான ஆன்சர் நீங்க வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்குங்க. ஸோ புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.